ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு விஷயத்தை பண்ணுவோம். விரும்புவதை வெறுப்பதும் வெறுப்பதை விரும்புவதும் செய்யக்கூடிய செயலை வந்து இந்த காலம் தான் செய்யும். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வாழக்கூடிய விஷயத்தில் நிறைய பேர் நிறைய விஷயத்துக்காக பிடிச்சி போயிருப்பாங்க. அந்த பிடிச்ச விஷயத்தையே வெறுக்கக்கூடிய செயல் செய்வாங்க. இந்த காலம் எப்படியெல்லாம் நம்மளை மாற்றும் அப்படின்னா, இந்த காலம் வந்து உங்களை ஒருத்தரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் சொன்னாங்களோ அவங்களே அவங்க வாயால் அவங்கள அழிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட காலம் மாற்றும். அழிக்கணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிறாங்க, இறைவன் என்ன பண்ணலாம், அவங்களுக்கு மரணத்தை கொடுத்தா நல்லதே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த மாதிரி எப்படி ஒரு உயிர்ப்பை இந்த காலம் விரும்புமோ அதே போல் அதிகமாக மரணத்தை விரும்பக்கூடிய காலமும் வரும். அப்போது இருக்கிறதுலேயே எது பெரிய வரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறதுலேயே பெரிய வரம் வந்து மரணம் தான். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ பிறப்பை நேசித்து நேசித்து வளம் வந்தீங்களோ அந்த அளவிற்கு மரணத்தை நேசித்து நேசித்து வாழக்கூடிய தன்மை கூட உங்களுடைய வாழ்க்கை போகும். ஒரு மனுஷன் வாழ்ந்த வாழ்க்கையை அவனுடைய இறப்பு சமயத்தில் பார்க்கலான்னு சொல்லலாம். அப்போ இறப்பு சமயத்தில் பார்க்கலாங்கும் போது அந்த மனுஷனை சுற்றி எத்தனை பேர் கூட்டமாக வந்திருக்கிறாங்க, எவ்வளோ பேர் பாராட்டுறாங்க, எவ்வளோ பேர் புகழ்றாங்க, இதுவெல்லாம் ஒரு பக்கம் சொல்லுவோம் இல்லையா? அதே போல் அந்த மனிதன் எப்படி இறந்தான் அப்படிங்கிறத பொறுத்து அவன் வாழ்ந்த வாழ்வினுடைய அர்த்தம் புரியும். அந்த மனிதன் நோய் நொடி இல்லாமல் உட்காந்தோடனே இப்போ சாப்பிட்டுக்கிறான், சாப்பிட்டு முடிச்சோன்னே டப்புன்னு உயிர் போயிடுச்சு அப்படின்னா ஆஹா அற்புதமான வாழ்க்கை வாழ்ந்தான் கூட சொல்லலாம். திடீர்னு படுத்தாருங்க, தூங்குனாருங்க, முழிச்சே பார்க்கலைங்க அப்படின்னா அதுவும் வரம். ஒரே ஒரு வாரம் மட்டும் சும்மா படுத்தாரு, அதுவும் கொஞ்சம் வரம். நடந்துட்டு போயிட்டு இருக்கும்போதே அப்படியே சாஞ்சாருங்க போயிடுச்சு, அது வரம். ஸோ ஒரு மனிதனுக்கு எப்படி மரணம் வருகிறதோ அதை பொறுத்து அவனுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது புரிய தொடங்கும். இந்த காலங்கள் மாறும் அப்படிங்கிறதுல நல்லவங்களா ரொம்ப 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 நல்லவங்களா ரொம்ப யோக்கியராக ரொம்ப சுத்தமானவராக இருந்தவங்களை கூட இறைவன் என்ன பண்ணுவான்னா பயங்கரமாக துன்புறுத்துவான். துன்புறுத்தி அதுக்கப்புறம் வந்து கொண்டு போகிறதெல்லாம் இருக்குது. எதுக்காக அப்படி துன்பம் வருது அப்படின்னா, இந்த துன்பமெல்லாம் செய்த கர்ம வினை, நமக்கு தெரியாமல் நம்ம செஞ்சது, இதுக்கு முன்னாடி செஞ்சது, யாருக்காவது உதவி செஞ்சு செஞ்சது. அப்போ உதவி செஞ்சு நீங்கள் ஒரு கர்ம வினை செஞ்சுருக்கிறீங்க அப்படின்னா அதனால் துன்பம் வருமா? கண்டிப்பாக வரும். அப்போ உதவியே செய்யக்கூடாதா? கேட்காமல் யாருக்கும் அதை கொடுக்கணும்னு நினைக்காம நம்ம என்ன பண்ணக்கூடாது, உதவியை செய்யக்கூடாது. சும்மா நம்ம ஏதோ உதவி செய்யலாம், இவங்க அந்த உதவி செஞ்சோம்னா அவங்க நல்லா இருப்பாங்கல்ல அப்படின்னு நீங்கள் உதவி செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் தான் மாட்டிக்கிறது, சரிங்களா? அப்போ உதவி செய்யறது கூட ரொம்ப பார்த்து பார்த்து செய்யணும். இப்போ இந்த ஒவ்வொரு காலமும் ஒரு நல்ல மனுஷனை கெட்ட மனுஷனை மாற்றி மாற்றி போடும்போது நிறைய இடத்துல கெட்ட மனுஷங்கள்லாம் சூப்பராக வாழ்கிறாங்க, நம்ம மட்டும் கஷ்டப்படுறோமே அப்படின்னு நினச்சா அந்த கெட்ட மனிதனை போய் பார்த்தோம்னா அதிகமான வாழ்க்கையை தனக்கு சாதகமானதாக அந்த மனிதன் செஞ்சுக்கிட்டே போயிட்டுருப்பார். அப்படி செஞ்சுக்கிட்டே போயிட்டு இருக்கும்போது அவருடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கிற மாதிரியே இருந்துகிட்ருக்கும். அவருடைய மரணத்தின் போது போய் பார்த்தா தான் தெரியும். அப்போ நல்லவங்களும் படாத துன்பம் படுறாங்களே, அந்த நல்லவங்களை எங்காவது தமக்கு தெரியாமல் யாருடைய கர்மாவையாவது எடுத்திருப்பாங்க. அப்படி எடுத்திருந்தா கண்டிப்பாக என்ன பண்ணோம், கஷ்டப்படுத்தான் ஆகணும். அப்போது விரும்புவதை வெறுப்பதும் வெறுப்பதை விரும்புவதுமாக இந்த வாழ்க்கை இருக்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொன்னாங்கன்னா, காலத்தோடு சேர்ந்து பயணம் பண்ணு, ஆனால் என்ன பண்ணாத, விருப்பு வெறுப்பு இல்லாமல் இரு அப்படின்னாங்க.
விருப்பு வெறுப்பற்ற வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தீங்க அப்படின்னா உங்களுடைய காலம் எப்படி இருக்கும்? சிறப்பான காலமாக இருக்கும். அப்போ விருப்பு வெறுப்பற்ற வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. விருப்பு வெறுப்பு இல்லாமல் வாழ்கிறது தான் முக்கியம். விருப்போடும் வெறுப்போடும் நீங்கள் இருந்துட்டீங்க அப்படின்னா விரும்பியதை வெறுத்து வெறுத்ததை விரும்பி உங்கள் வாழ்க்கையை வந்து சுற்றி சுற்றி உங்களை அடிக்கும். அப்போ என்ன பண்ண முடியாது, அதுலேருந்து வெளியே வர முடியாமல் ஒரு சிக்கலில் மாட்டின மாதிரி மாட்டிட்டு முடிக்கும். அதனால் கா மாறக்கூடிய காலத்தை புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமாக இறைவனுக்கு நன்றி சொல்லி வாழுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இருப்பதிலேயே மிக சிறப்பான விஷயம் என்னென்னா, ஒரு மனிதன் வாழக்கூடிய வாழ்நாளில் அந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வரம் அப்படின்னு சொன்னோம்னா அவனுடைய சுகமான மரணம். அதாவது இந்த உலகத்தை விட்டு அந்த மனிதன் இனிமையாக செல்ல வேண்டும். தன் கடமையெல்லாம் முடிச்சு ஒரு துக்கத்தில் ரொம்ப வருத்தத்தில், அப்பா நான் செய்ய வேண்டிய கடமையெல்லாம் இருக்கே, அதுக்குள்ளே போகிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் நான் வாழவே இல்லையே, அதுக்குள்ளே போகிறேனே அப்படின்னும், இல்லை இந்த மாதிரி வதைப்பட்டு போகிறேனே, இப்படி எந்த விதமான அது போக வந்து நோயெல்லாம் அவஸ்தைப்பட்டு போகிறேனே, இப்படி எப்படி நினச்சாலும் அது வந்து சுகமான வாழ்க்கை அல்லவே அல்ல. இது வரைக்கும் வந்த வாழ்க்கையெல்லாம் மொத்தம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி. இன்னும் சில பேர் இருப்பாங்க வயசானவங்க பார்த்தீங்கன்னா, உடம்புல பிணி வந்தவுடனேவும் அந்த நோய் வந்ததுக்கப்புறமா இன்னைக்கு போயிட மாட்டோமா, நாளைக்கு போயிட மாட்டோமா, நாளான்னைக்கு போயிட மாட்டோமான்னு ஒவ்வொரு க்ஷணமும் மரணத்தை எதிர்பார்த்து வாழக்கூடிய கொடுமை இருக்குது. அது ரொம்ப ரொம்ப மோசம். அதனால் இறைவனை சின்ன வயசுலேருந்தே வணங்குங்க. வணங்கினா மட்டும்தான் அந்த காலம் மாறும்போது உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக இருப்பதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ம் நன்றி, வணக்கம். இதை பார்த்தியா?